இந்த உலகத்துல குழந்தைய தழுவ வேண்டிய கைகள் குடி பிடிச்ச கைகளா மாறும்போது அங்க ஆரம்பிக்குது ஒரு குடும்பத்தின் அழிவு. இது ஒரு கதை இல்லை, இது பல வீடுகளின் உண்மை. ராமன் ஒரு சாதாரண கூலி தொழிலாளி. அவனுடைய வாழ்க்கை, மனைவி லட்சுமி, மகள் கண்ணம்மா ஏழு வயசு. அப்பா, இன்னைக்கு சீக்கிரம் வருவீங்களா? கண்ணம்மா தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா வருவேன். அவன் கைகள் கடினம், ஆனா இதயம் மென்மை. ஒரு நாள் வேலை முடிச்சிட்டு நண்பர்கள், டேய் ஒரு குவார்டர் தான், சும்மா டென்ஷன் விடுடா. ராமன் தயங்குறான். ஆனா வாழ்க்கை அழுத்தம் அதிகம். ஒரு கான்டர். வாழ்க்கை முழுக்க குடியாகும்னு அவன் அப்போ தெரியல. சம்பளம் வந்த நாள் குடி வீட்டுக்கு தாமதம். குழந்தை தூங்கும் முன் வர முடியல. அம்மா, அப்பா இன்னும் வரலையா? நாளைக்கு பேசிக்கலாம் கண்ணு. குழந்தையின் மனசுல நான் அப்பாவுக்கு முக்கியமா இல்லையா என்ற கேள்வி. ஒரு நாள் இரவு ரமன், சாப்பாடு ஏன் இவ்வளவு லேட்? சத்தம், பொருள் வீசுதல். குழந்தை பயந்து அம்மாவை பிடிக்கிறாள். அப்பா பயமா இருக்கு. அந்த நிமிஷம் தழுவ வேண்டிய கைகள் குழந்தைய தள்ளிய கைகளா மாறுது. ஒரு நாள் ராமன் மயங்கி விழுந்து government hospital doctor, liver damage, இன்னும் குடிச்சா காப்பாத்த முடியாது. வெளியில கண்ணம்மா கையில் மெடிக்கல் பில். அப்பா, நீங்க சரியா போயிடுவீங்களா? அந்த கண்ணீர் அவன் உள்ளத்துல குத்துது. ரமன், நான் குடிச்சது என் கஷ்டத்துக்காக இல்லை, என் குழந்தையின் எதிர்காலத்தை அழிக்க. அவன் கைகள் நடுங்குது. முதல் முறை குடியில்லாமல் கண்ணம்மாவை தழுவ முயற்சி. அப்பா, இனிமே குடிக்க மாட்டீங்களா? அந்த கேள்விக்கு அவனுக்கு கண்ணீர் தான் பதில். குடி பிடித்த கைகள் குழந்தையை தழுவ முடியாது. ஆனா குடியை விட்ட கைகள் ஒரு குடும்பத்தை மீட்டெடுக்க முடியும். இந்த வீடியோ பார்க்கும் நீங்கள் ஒரு தந்தை என்றால், ஒரு கணவர் என்றால், ஒரு மனிதன் என்றால் இன்றே முடிவு எடுங்கள். இன்று குடிவிடுகிறேன். குடிவிட்ட நாளுக்கு பிறகு ராமனுக்கு காலை சூரியன் கூட புதுசா தெரிஞ்சது. கண்ணம்மா தூங்கிட்டு இருக்கா. அவள் முகத்துல பயமில்ல, நிம்மதி. ரமன், இந்த நிம்மதியை நான் எதற்காகவும் இழக்கக்கூடாது. குடி இல்லாத முதல் பத்து நாள் கை நடுங்குது. தலைவலி, கோபம், தூக்கம் இல்ல. கஷ்டம்தான், ஆனா நீ மட்டும் தளராத. கண்ணம்மா அப்பாவின் கையை பிடிச்சு, அப்பா, நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. அந்த ஒரு வார்த்தை ராமனுக்கு மருந்து. ராமன் மீண்டும் வேலை தேடுறான். கூலி வேலை, கட்டிடம், மழை வெயில் எல்லாம் பொருட்படுத்தாமல். முன்னாடி சம்பளம் குடி, இப்போ சம்பளம் கண்ணம்மா எதிர்காலம். முதல் மாசம் சின்ன பிக் பேங்க் வாங்கி கண்ணம்மா கல்வி அப்படின்னு எழுதுறான். ஒரு நாள் பள்ளியில டீச்சர், கண்ணம்மா, உன் கனவு என்ன? டாக்டர் ஆகணும், எங்க அப்பாவை காப்பாத்தணும். அந்த வார்த்தை ராமனின் இதயத்தை உடைக்குது. நான் என் வாழ்க்கையை கெடுத்தேன், ஆனா என் குழந்தையின் வாழ்க்கையை காப்பாத்தணும். ஒரு வருடம் கழித்து குடியல்ல, கடன் குறைஞ்சது, வேலைக்கு மரியாதை, உடல் ஆரோக்கியம். ராமன் சின்ன கான்ட்ராக்ட் வேலை எடுக்க ஆரம்பிக்கிறான். இரண்டு பேருக்கு வேலை கொடுக்கிற நிலை. கிராமத்து மக்கள் ராமன் மாறிட்டான்டா, குடி அடிக்கடி குடிக்கும் நண்பன், விட முடியலடா. ரமன், நானும் அப்படித்தான் இருந்தேன். என் கண்ணம்மா என்னை காப்பாத்தினா. ஒரு நாள் குடிவிட்டவன் இன்னொருவனின் வாழ்க்கைக்கும் ஒளியாக மாறுறான். ஸ்கூல் ஆனுவல் டே ஸ்டேஜ்ல கண்ணம்மா ஸ்பீச். எங்க அப்பா ரொம்ப பெரிய ஹீரோ, அவர் குடிய விட்டார் எனக்காக. முழு கூட்டமும் கிளாப். ராமன் கண்களில் பெருமை, கண்ணீர். குடியை விட்ட தந்தை பணக்காரனாக இருக்க வேண்டாம், மனசு நிறைந்த மனிதனாக இருந்தால் போதும். ஒரு குழந்தைக்காக எடுத்த முடிவு ஒரு குடும்பத்தை, ஒரு தலைமுறையை காப்பாற்றும். இந்த வீடியோ ஒரு தந்தையையாவது குடியிலிருந்து மீட்டால் அதுவே எங்களின் வெற்றி. காமெண்ட் செய்யுங்கள், கண்ணம்மாவுக்காக நான் மாறுகிறேன்.
இந்த கதையின் முடிவு பணத்தில் இல்லை, பதவியில் இல்லை, புகழில் இல்லை. இந்த கதையின் உண்மையான முடிவு உடல் நலத்தில்தான். ராமனுக்கு குடி குடிச்ச நாட்களில் உடல் தினமும் எச்சரிக்கை கொடுத்தது. காலை எழுந்தவுடனே சோர்வு, கை நடுக்கம், தலைவலி, பசி இல்லாமை, இரவில் தூக்கம் இல்லாமை. ஆனாலும் சரி ஆகிடும் என்று அவன் உடலை புறக்கணிச்சான். உடல் கத்தும்போது கேட்காதவன் ஒரு நாள் மருத்துவமனை அமைதியில்தான் உண்மையை புரிஞ்சுக்கிறான். குடியை விட்ட முதல் மாதம் உடல் நடுக்கம் குறைந்தது, தூக்கம் மெதுவா திரும்பியது, முகத்தில் உயிர் வந்தது, கண்களில் தெளிவு. ராமன் முதன்முறையாக காலை சூரியனை குடியில்லாத உடம்போட பார்த்தான். ராமன், இதுதானா உண்மையான சுகம்? உடல் சரியானதும் மனசும் சரியாகுது, கோபம் குறையுது, பொறுமை வருது. வீட்டுல சத்தம் இல்ல, பயம் இல்ல. கண்ணம்மா அப்பாவை பார்த்தா ஓடிப்போய் கட்டிப்பிடிக்கிறா. சைல்டு, அப்பா, நீங்க இப்போ நல்லா இருக்கீங்களே. அந்த ஒரு வார்த்தை எந்த மருந்தும் தராத பெரிய சுகம். டாக்டர், இப்போ குடி இல்லைன்னா லிவர் தானே சரியாகும், ஹார்ட் ஸ்ட்ராங் ஆகும், பிரெயின் கிளியர் ஆகும். நேரேட்டர், மருத்துவர் மருந்து எழுதினார். ஆனா வாழ்க்கைக்கான மருந்து குடிவிட்ட முடிவுதான். ராமன் இப்போ பணக்காரன் இல்லை, ஆனா நோய் இல்லாத உடல் இருக்கு, பயமில்லாத மனசு இருக்கு. அப்பா என்று கூப்பிட ஒரு குழந்தை இருக்கு.
Narrator strong. பணம் போனால் சம்பாதிக்கலாம், வேலை போனால் தேடிக்கலாம், ஆனா உடல் நலம் போனால் வாழ்க்கையே நின்று போயிடும். இந்த வீடியோ பார்க்கும் நீங்க இப்போ குடிக்கிறவரா? உடம்பு சோர்வா இருக்கா? நாளைக்கு விடுவேனான்னு நினைக்கிறீங்களா? Narrator firm and emotional. நாளை இல்லை, அடுத்த வாரம் இல்லை, இன்றே முடிவு எடுக்கணும். குடிவிட்டால் உடல் உயிர் பெறும், குடும்பம் சிரிக்கும், குழந்தை பெருமைப்படும். உங்கள் உடலை காப்பாற்றுங்கள், அதுதான் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றும். கமெண்ட்ல எழுதுங்கள், உடல் நலத்துக்காக நான் குடிவிடுகிறேன். நாம நினைக்கிறோம் குடி கல்லீரலுக்கு தான் கேடு, ஒரு கிளாஸ் தானே, எனக்கு ஒன்னும் ஆகல. ஆனா உண்மை என்னன்னா, குடி ஒரு உறுப்பை மட்டும் அல்ல, உடம்பு முழுக்க போர் அறிவிக்குது. மூளை நினைவு சிதைவு. குடி முதலில் தாக்குவது மூளை. நினைவு குறைவு, முடிவு எடுக்க முடியாமை, கோபம், மன அழுத்தம், டிப்ரெஷன், ஆக்சிட்டி. அதனால தான் நல்ல மனிதன் குடிச்சதும் தெரியாமலே தவறான மனிதனா மாறுறான். இதயம் திடீர் மரணம். குடி இதய துடிப்பை குழப்புது. High B P, heart attack, stroke. நேற்று சிரித்தவன் இன்று திடீர்னு படுக்கையிலேயே உயிரை விடுறதுக்கு இதுதான் காரணம். கல்லீரல் மெதுவான கொலை. குடியால் கல்லீரல் தான் அதிகம் பாதிக்கப்படும். Fatty liver, hepatitis, cirrhosis, liver failure. கல்லீரல் வலி சொல்லாது, சத்தம் போடாது, ஆனா ஒரு நாள் முழுசா கைவிட்டுடும். நுரையீரல் மூச்சு திணறல். குடி புகை இரட்டை தாக்குதல். பிரீதிங் ப்ராப்ளம், ஆக்சிஜன் குறைவு, லங் இன்ஃபெக்ஷன், மூச்சு விட முடியாத அந்த வலி மரணத்தை விட பயங்கரமானது. வயிறு குடல் எவ்வாறு பாதிக்கும்? Gastritis, ulcer, vomiting blood, digestion, சாப்பாடு சாப்பிட முடியல, வயிறு எரியுது. இது எல்லாம் குடி சொல்ற சின்ன வார்னிங் தான். இரத்தம் சக்தி இழப்பு, பிளட் தின் ஆகும், அனீமியா, இம்யூனிட்டி குறைவு. அதனால்தான் குடிக்கிறவர்களுக்கு சீக்கிரம் சோர்வு, சீக்கிரம் நோய். எலும்பு தசைகள், எலும்பு பலம் குறைவு, கை கால் நடுக்கம், பேலன்ஸ் இல்லாமை, நடக்க முடியாத நாள், பேச முடியாத நாள் திடீர்னு வரும். குடும்பம் மிகப்பெரிய பாதிப்பு. குடி உடலை மட்டுமல்ல, குடும்பத்தையும் அழிக்குது. குழந்தை பயம், மனைவி கண்ணீர், நம்பிக்கை இழப்பு, மரியாதை இழப்பு. ஒரு உறுப்புக்கு கேடு மருந்து உண்டு, ஆனா உடைந்த குடும்பத்துக்கு மருந்து ரொம்ப கஷ்டம். கடைசி உண்மை, குடி ஒரு நாளில் கொல்லாது. மெதுவா உன் உறுப்புகளை ஒவ்வொன்றாக அணைத்துவிடும். உன் உடம்பு உன் குழந்தைக்காக, உன் குடும்பத்துக்காக உன்னையே நம்பியிருக்கு. உடலை காப்பாற்றினா உயிர் காப்பாற்றலாம், உயிர் காப்பாற்றினா குடும்பத்தை காப்பாற்றலாம். காமெண்டில் எழுதுங்கள், என் உறுப்புகளுக்காக நான் குடிவிடுகிறேன்.